ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி விசாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக விசாகம் நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு குரு பகவானுடைய நட்சத்திரம். ஒரு வகையில் வந்து சுப செலவு, சுப விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபடுவாங்க. முன்கோபம் இருந்தாலும் கூட எந்த விஷயத்தையும் அனுசரித்து ஏற்றுக்குவாங்க. கொஞ்சம் கோவப்பட்டாலும் யோசித்து நிதானம் தெளிவு அவர்களுக்குள்ளே இருக்கிறதுனால இயல்பாக எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய ஒரு பக்குவம் கொண்டவர்கள் தான். அவர்களுக்கு இந்த காலகட்டம் பெரிதளவுக்கு ஆபத்து கிடையாது. ஆபத்துக்களை கடந்து வந்திருப்பாங்க. சில பிரச்சனைகள் இருந்தாலும் அது பெரிய தாக்கத்தையோ அல்லது பெரிதளவு அவர்களுக்கு நஷ்டத்தையோ கண்டிப்பாக அது கொடுக்காது. அதன் மூலம் அவர்களுக்கு நன்மை தான ஒழிய பெரிய கெடுதல் இருக்காது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு தாராளமாக சொல்லலாம் விசாகம் நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா உங்களுக்கு நடக்கக்கூடியது கெடுதல் மாதிரி தோற்றமளித்தாலும் அதனுடைய முடிவு என்னவோ உங்களுக்கு சாதகமான பதிலை கொடுப்பதனால முடிவில் மகிழ்ச்சி மனம் கொள்ளும், நிச்சயம் அது உண்மை. சரிங்களா? அனுஷம் நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு சனியே நட்சத்திரநாதனாக கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் இயல்பாகவே வந்து இவர்களுடைய செயல்பாடுகள் தடை தாமதங்கள் இருக்கும். சில விஷயங்களில் ஏமாற்றங்களை எதிர்கொள்வாங்க. மன நிம்மதி இழந்த ஒரு நிலை, கவலைகள் சற்று மனதில் குடிகொள்ளும் வாய்ப்புண்டு. கவலை மறந்து சில விஷயங்களை செய்வதன் மூலம் நிச்சயம் வெற்றி பெறலாம். தன்னம்பிக்கையோடு இருங்க. மனதில் அச்சம் கொள்ளாதீர்கள். சுறுசுறுப்பாக சரியான விதத்தில் செயல்படுவதன் மூலம் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் இன்னும் வேகமாக செல்ல முடியும். புரியுதுங்களா? ஒரு வகையில் அனுஷம் நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு கிடைப்பதெல்லாம் வந்து தாமதமாக இருந்தாலும் கூட சரியாகவும் தரமானதாகவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க செய்யக்கூடிய அந்த செயல் உழைப்பால் உயரக்கூடியவர்களே. அதாவது பழைய பொருட்களே அவர்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு விஷயத்தை வாங்கி வச்சுட்டு இருந்து அதை சேல் பண்ணுறாங்கன்னா பக்காவாக கெயின் உண்டு. இப்போ வண்டி வாகனங்கள் ரீஒர்க் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக இப்போ அவங்களாம் வந்து நல்ல பணம் காசு பார்க்கலாம், தப்பே இருக்காது. ஒரு பழைய வாகனம் வாங்கிட்டு ஒன்றுமே இருக்காது, வாங்கிட்டு அதில் ஒரு சில பொருட்களை மாற்றி நல்ல விலை பார்ப்பாங்க, நல்ல பணம் சம்பாதிப்பாங்க. இந்த மாதிரி மெக்கானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்க இப்போ ராஜா மாதிரி இருப்பாங்க. கஷ்டங்கள் இருக்கும், ஆனால் அதற்கான பலன் அந்த பணம் என்பது நிச்சயமாக இருக்கும். உழைப்புக்கான ஊதியம் கண்டிப்பாக உண்டு. அவர்களுடைய உழைப்புக்கான ஊதியம் உண்டு. வண்டிகள் வாங்கி விற்கக்கூடியவர்கள், அதாவது கைமாற்றி விடக்கூடிய புரோக்கரேஜ் பார்க்குறவங்களுக்கு பொற்காலம்னே சொல்லலாம். சரிங்களா? அதாவது எப்போ ஒரு வாகனம் விற்றாலும் கூட நல்ல பல்காக அமௌண்ட்டு பார்ப்பாங்க. அல்லது ரெகுலராக விற்றா குறைந்த லாபத்திற்கு பார்த்தாலும் ரெகுலராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வகையில் வந்து இந்த பழைய வாகனங்கள் வாங்கி விற்கக்கூடியவர்கள் நிச்சயம் நல்ல பணம் காசு பார்ப்பாங்க, நல்ல தொழில் உண்டு அதில். அதே மாதிரி பழைய பொருள் ஒருத்தரிடமிருந்து இன்னொருத்தரிடம் இந்த புரோக்கரேஜ் பொருள் மாற்றி கொடுக்கக்கூடியவர்கள் நல்ல பணம் காசு பார்ப்பாங்க. அனுசம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரியான துறைகள் அவர்களுக்கு பொக்கிஷமாக இருக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன டீலிங் இருந்தாலும் கூட நல்ல பணம் காசு பார்க்க முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி வண்டி வாகனங்களை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு வந்து பழுது வச்சுக்கிட்டு தான் இருக்கும். சிறு சிறு செலவுகள் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஒரு வகையில் அவர்களுக்கு தாமதமான ஒரு பலன் இருந்தாலும் சரியானது தரமானதாகவும் இருக்கும். வாழ்க்கை துணையுடன் நிச்சயமாக சிறு சிறு வாக்குவாதங்கள் இருந்துட்டு தாங்க இருக்கும். தொழில் கூட்டாளிகள் அல்லது தொழிலில் போட்டிகள், மறைமுக எதிர்ப்புகள், ஏமாற்றங்கள், சில விஷயங்களில் அதீத லாபமும் உண்டு, மறைமுக லாபமும் உண்டு, ஏற்றமும் உண்டு, உழைப்புக்கேற்ற உயர்வும் உண்டு. வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி பெறுவது, உயரதிகாரியிடம் மதிப்பு மரியாதை பெறுவது, அவரிடம் பாராட்டு பெறுவது, கௌரவ பதவி அல்லது ஊதியம் உயர்வது, நல்ல மால் பார்க்கக்கூடியது, நல்ல சம்பாத்தியம், நல்ல வருமானம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒன்றும் பெரிய அளவுக்கு, அதாவது இவர்களை பொறுத்த அளவுக்கு மனதளவில் எப்படி ஃபீலிங் கொஞ்சம் கஷ்டம்னு இருந்தாலும் பணம்ன்ற விஷயத்தில் அவ்வளோவா அவங்களுக்கு கஷ்டம் இருக்காது. அதாவது கடனுடனே வாங்கியாவது தன்னுடைய தேவைகள் அது கடனுடன் கிடைக்கும். சரிங்களா? சிலருக்கு கிடைக்காமல் சூழ்நிலையும் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு அந்த கடனை உடனேயாவது வாங்கி ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை அமைஞ்சிட்ருக்கு அப்படின்றது தான் வந்து உண்மை. அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு விதத்தில் ஆபத்தான ஒரு காலம்தான். அதீத நெருக்கடி, ஏமாற்றம், கூட இருக்கிறவங்க எல்லாருமே எதிரி மாதிரியான ஒரு தோற்றம், அதீத சிரமங்கள், கடின உழைப்பு, நிம்மதி என்பது மனதில் துளி கூட இருக்காது. மன நிம்மதியற்ற ஒரு நிலை. எதுக்காகத்தான் செஞ்சிட்ருக்காங்க, எதுக்காகத்தான் ஓடுறாங்கன்னே தெரியாத ஒரு ஓட்டம் ஓடிட்டுருப்பாங்க. பயம் மனதளவில் குடிக்கொள்ளும். பயம் என்பது இருக்கக்கூடிய நிலை நிச்சயம் உங்களுக்கு தைரியம் வேணும். பயத்தை நீங்கள் மறக்கணும். பயத்தை நீங்கள் வெளிப்படுத்தாமல் தைரியத்தை வெளிப்படுத்தணும். உங்களால் முடியுன்ற எண்ணத்தை மனதில் கொண்டு வரணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு புதனை நட்சத்திரநாதனாக கொண்ட இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க அதீத யோசனை, யோசனை ஒரு அளவு, அளவு மீறிய யோசனையும் கூட ஆபத்து. சில விஷயங்களை யோசிங்க, தப்பு கிடையாது. ஆனால் யோசனை ஒன்றே இருந்து செயல்படவில்லை என்றால் காலம் கடந்து பின் விரயத்தையே எதிர்கொள்ளுவீர்கள், அதீத ஆபத்தையே எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அளவுடன் யோசித்து சரியான முடிவெடுப்பது சிறப்பு. சில விஷயங்களில் முடிவெடுங்க, தப்பே கிடையாது. அதனால் வந்து சில கஷ்டங்களையே எதிர்கொண்டாலும் அது ஒரு அனுபவம். மீண்டும் ஒரு தவறு என்பது நடக்காது. ஆனால் தவறு நடந்துருமோ என்று எந்த ஒரு செயலையும் செய்யாத இருந்தால் அது மிகப்பெரிய தவறு. சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு நிலை இருந்தாலும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ அவ்வளவு சரி கிடையாதுன்றதுனால முடிந்தவரை உங்களுடைய செயல்பாடுகளில் முழு கவனம் தேவை. கடின உழைப்பு, ஏமாற்றங்கள், யாரை முழுசாக நம்புறதுன்னு தெரியலை. அது பத்தாத எதிர்ப்புக்கள் மிகுதியாக இருக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல போகாமல் பொச்சிருப்பு, அதீத போட்டிகள் அவ்வளவும் உங்களை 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 மெரிச்சு கீழே இறக்கி விடணும், உங்களை மெரிச்சிடணும்னு நினைப்பாங்க. உங்களை மேலே ஏறி விட மாட்டாங்க. நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சா உங்களை 5 அடி பின்னாடி தள்ளணுன்ற எண்ணமும் சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மனதில் இருக்கும். அதனால் முயற்சியின் மூலமாக முன்னேற வேண்டும். தன்னம்பிக்கையோடு இருங்க. எதை கண்டும் மனதில் பயம் கொள்ளாதீர்கள். விடாது முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி நிச்சயமாக வந்து உங்களுக்கு உண்டு. பொதுவாக இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு 90 விழுக்காடு நற்பலன்கள் இருக்கும். 10 விழுக்காடு கெடுபலன்கள் பார்த்தாலும் 90 விழுக்காடு நல்லதுன்னு சொல்லலாம். அனுஷம் நட்சத்திரம் ஒரு 70% ஓரளவுக்கு பெட்டர் ஃபீல். ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டங்களே இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு கடந்து வந்துடலாம். அது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு 50% தான். அதாவது நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. இரண்டு பக்கமும் மத்தளத்துக்கு எப்படி ரெண்டு பக்கமும் அடி விழுதோ, இந்த பக்கம் கஷ்டம்னு அந்த பக்கம் போனால் அங்கேயும் அடி, பணம் பிரச்சனை, குடும்பத்தில் ஒத்துமை கிடையாது, நிம்மதி இல்லை, இருக்கின்ற இடத்துல போட்டி போராமை பொச்சரிப்பு, பார்த்து கண்ணாலே அழிச்சிருவாங்க போல இருக்குது, உழைப்பு நேர காலம் இருக்காது, நிற்க நேரம் இல்லாமல் ஓடிட்டுருப்பாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு வருமானம் இருக்காது. அதீத ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் கொள்ளக்கூடிய இவர்களுக்கு நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டம் நற்பலன்களையும் மிகுதியான வெற்றியையும் கண்டிப்பாக தரும் அப்படின்றது தான் வந்து உண்மை. கட்டாயமாக நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.